அன்பார்ந்த மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரப்போகும் முக்கியமான கிரக மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மேசராசி நேயர்களே, எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க குரு பெயர்ச்சி இன்னும் கொஞ்ச நாளில் நடக்க போகுதுங்க. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள் உங்களுடைய மேசராசியை எப்படியெல்லாம் பாதிக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு, கேது மற்றும் சனி பெயர்ச்சிகளோட தாக்கம் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேசராசி நேயர்களுக்கான சூரியனின் பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். சூரியன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது சித்திரை மாதம் அது உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தலைமை பண்பையும் அதிகரிக்கும். சூரியன் உங்களுடைய 4ஆம் வீடான கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகும்போது குடும்ப விஷயங்களையும் தாயார் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். சூரியன் உங்களுடைய 7ஆம் வீடான துலாமுக்கு வரும்போது திருமண வாழ்க்கை மற்றும் கூட்டாண்மைகளில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். பொதுவாக சூரியனின் பெயர்ச்சி உங்களுடைய சமூக அந்தஸ்து, ஆரோக்கியம் மற்றும் உறவுகளை பாதிக்கலாம். மேசராசி நேயர்களுக்கான செவ்வாயின் பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். செவ்வாய் சுமார் 45 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பார். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு வரும்போது அது உங்களுக்கு கூடுதல் தைரியத்தையும் வேகத்தையும் கொடுக்கும். ஆனால் சில நேரங்களில் கோபமும் அதிகமாகலாம். செவ்வாய் உங்களுடைய 8ஆம் வீடான விருச்சகத்திற்கு பெயர்ச்சி ஆகும்போது உடல் ஆரோக்கியத்திலையும் எதிர்பாராத விஷயங்களையும் கவனம் அதிகமாக தேவைப்படும். செவ்வாய் உங்களுடைய 10ஆம் வீடான மகரத்திற்கு வரும்போது வேலை மற்றும் தொழிலில் உங்களுடைய முயற்சிகள் அதிகரிக்கும். பொதுவாக செவ்வாயின் பெயர்ச்சி உங்களுடைய தைரியம், செயல்பாடு மற்றும் உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கலாம். மேசராசி நேயர்களுக்கான புதனின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். புதன் அடிக்கடி பெயர்ச்சி ஆவார். ஒரு ராசியில் சுமார் 25 நாட்கள் வரை இருப்பார். புதன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுடைய பேச்சாற்றல் மேம்படும். தகவல் தொடர்பு சிறப்பாகவே இருக்கும். புதன் வக்கரம் அடையும் காலங்களில் தகவல் தொடர்புகளில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். புதன் உங்களுடைய 3ஆம் வீடான மிதுனத்திற்கு 6ஆம் வீடான கன்னிக்கும் அதிபதி என்பதால் அந்த வீடுகள் தொடர்பான விஷயங்களில் முக்கியமான மாற்றங்கள் இருக்கும். பொதுவாக புதனின் பெயர்ச்சி உங்களுடைய பேச்சு, கல்வி மற்றும் தகவல் தொடர்புகளை பாதிக்கலாம். மேசராசி நேயர்களுக்கான சுக்கிரனின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். சுக்கிரன் சுமார் 23 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பார். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுடைய கவர்ச்சி அதிகமாகும். காதல் மற்றும் கலைத்துறையில் ஆர்வம் கூடும். சுக்கிரன் உங்களுடைய 2ஆம் வீடான ரிஷபத்திற்கும் 7ஆம் வீடான துலாமுக்கும் அதிபதி என்பதால் அந்த வீடுகள் தொடர்பான விஷயங்களில் முக்கியமான மாற்றங்கள் இருக்கும். பொதுவாக சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுடைய காதல், திருமணம் மற்றும் பொருளாதார விஷயங்களை பாதிக்கலாம். மேசராசி நேயர்களுக்கான ராகு மற்றும் கேதுவின் பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். ராகுவும் கேதுவும் சுமார் 18 மாதங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆவார்கள். இவங்க எப்போவுமே வக்ர கதியில் தான் போவாங்க.
இவங்களுடைய பெயர்ச்சி பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய கர்ம வினைகள் மற்றும் வாழ்க்கையின் முக்கியமான திருப்புமுனைகளை இது காட்டலாம். தற்போது ராகு உங்களுடைய 12ஆம் வீடான மீனத்திலும் கேது 6ஆம் வீடான கன்னியிலும் இருக்காங்க. இவங்க பயிற்சி ஆகும்போது உங்களுடைய செலவுகளும் ஆன்மீக நாட்டமும் மற்றும் ஆரோக்கியம் எதிர்ப்புகளில் மாற்றங்கள் வரும். மற்ற கிரகங்களின் பெயர்ச்சிகளை பற்றி பார்ப்போம். சனி பகவான் நீண்ட காலமாக ஒரு ராசியில் இருப்பார். அவருடைய பெயர்ச்சி உங்களுடைய வேலை மற்றும் பொறுமை மற்றும் கர்மாவை பாதிக்கும். குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில் இருப்பார். அவருடைய பெயர்ச்சி உங்களுடைய அதிர்ஷ்டம், ஞானம் மற்றும் பொருளாதாரத்தை பாதிக்கும். குரு பெயர்ச்சியை பற்றி ஏற்கனவே பார்த்திருக்கோம். மேசராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியின் போதும் பொதுவான பலன்கள் மாறுபடலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தின்படி பலன்களில் வேறுபாடுகளும் இருக்கலாம். எந்த கிரக பயிற்சியாக இருந்தாலும் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பது ரொம்பவும் நல்லது. மேசராசிக்காரர்கள் செய்ய வேண்டியவைகளை பற்றி பார்ப்போம். கிரக பயிற்சிகளின் போது உங்களுக்கு கஷ்டம்னு தெரிஞ்சால் அந்த கிரகத்துக்குரிய பரிகாரங்களை செய்யுங்கள். மன அமைதியோடு இருக்கிறது ரொம்பவும் முக்கியமாகும். அன்பார்ந்த மேசராசி நேயர்களே, மேசராசிக்காரர்களுக்கான குரு பெயர்ச்சிக்கு பிறகு வரப்போகும் முக்கியமான கிரக மாற்றங்களை பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.